வணக்கம், welcome to anatomy in Tamil. இன்றைக்கி வந்து நம்ம நெஞ்சு கூட ஃபார்ம் பண்ணுற ரிப் போன்ஸை பற்றி பார்க்கலாம், அதோட அனாட்டமியை பற்றி பார்க்கலாம். இங்கே பார்க்குறீங்களா, இந்த போன்லாம் தான் ரிப் கேஜ்னு சொல்லுவோம், ரிப் போன்ஸ். இது இந்த போன்ஸ்லாம் சேர்ந்து தான் இந்த வெர்டிபிரல் போனோடையும் இந்த ஸ்டர்னல் போனோடையும் சேர்ந்து கேஜாக ஃபார்ம் பண்ணுது, ஒரு கூடை, நெஞ்சு கூட ஃபார்ம் பண்ணுது. அதுக்குள்ளே நம்மளுடைய இருதயம், நுரையீரல் போன்ற முக்கியமான உறுப்புகள், எசாஃபெகஸு, உணவு போகிற அந்த குழாய் எல்லாமே இருக்குது. அதுக்குள்ளே தான் ரத்த நாளம் எல்லாமே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நம்மளுக்கு 12 பேர் ஆஃப் ரிப் இருக்கும். இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஸோ 12 பேர் ஆஃப் ரிப்ஸ், மொத்தம் 24ன்னு வச்சுக்கோங்க. 12 பேர் ஆஃப் ரிப்ஸ் இருக்குது. நம்ம முறையே வந்து மேலேருந்து 1 2 ஆரம்பிக்க வேண்டியதான். First rib, second rib, third rib அப்படின்னு நீங்கள் பேர் வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வந்து கூடுது இல்லைங்களா? இந்த ஸ்டர்னல் போனில் வந்து இந்த உங்களுக்கு தெரியும் ஏன் இது வந்து நல்லா வெள்ளையாக இருக்குது, இது கொஞ்சம் ஒரு மாதிரி பழுப்பாக இருக்குதுன்னா அது எதுக்காக அவங்க அப்படி பண்ணிருக்காங்கன்னா, இது வந்து போன் கிடையாதுங்க, இது கார்டிலேஜ். இது வரைக்கும் போன், அப்புறம் ஒரு கார்டிலேஜ், அந்த கார்டிலேஜ் திரும்ப இந்த போனோட அட்டாச் ஆகுது, சரிங்களா? ஸோ வந்து இது காஸ்டோ, இது கார்டிலேஜை வந்து அனாட்டமியில் கான்ட்ரோன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூட் இதையுமே ஒரு மூட்டாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மூட்டு வந்து காஸ்டோ கான்ட்ரல் ஜாயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், காஸ்டோ கான்ட்ரல் ஜாயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ரிப்லேருந்து 1 2 3 4 5 6 7 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட அந்த கார்டிலேஜ் வந்து வந்து இந்த போனோட ஒட்டுது இல்லைங்களா? இது எல்லாத்தையும் நம்ம ட்ரூ ரிப்ஸ்ன்னு சொல்லுவோம், உண்மையான ரிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது அந்த பக்கமும் கனெக்டடாக இருக்குது, இந்த பக்கமும் வந்து இந்த போனோட கூடிடுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 8 9 10 இருக்குது பாருங்கள், இதோட கார்டிலேஜ் வந்து இதோட ஃபியூஸ் ஆயிடும், இந்த 7ஓட சேர்ந்து இங்கே வந்து ஒட்டும். அப்போ இந்த இடத்துல ரிப் இருக்குது, ஆனால் அந்த கார்டிலேஜ் ஃபியூஷன் வந்து மற்றதோட மெர்ஜ் ஆகிடுது. அதனால இதை வந்து ஃபால்ஸ் ரிப் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது பொய்யான ரிப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த 11 12 பார்த்தீங்கன்னா இது கார்டிலேஜும் இல்லை, கனெக்ஷன் இல்லை, அப்படியே பாதியிலே நின்றுட்டு இருக்கு இல்லைங்களா? இதை வந்து ஃப்ளோட்டிங் ரிப்ஸ், ஏன்னா அப்படியே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கு, மிதந்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு கனெக்ஷன் இல்லாமல் இருக்குது இந்த பகுதிங்கிறதுனால ஃப்ளோட்டிங் ரிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். So true ribs, false ribs, floating ribs. இப்போது இந்த ரிப்ஸோட பார்ட்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த ரிப்போட இந்த பிகினிங் வந்து இதுதான் தலைப்பகுதி. ஸோ இது வந்து தலை, ஹெட்டுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இது நான் இங்கே விரல் வைக்கிற இடம்னு பார்த்துக்கோங்க, இந்த நான் விரல் வைக்கிற இடம் அதுதான் ஹெட்டு. ஏன்னா அது வந்து கரெக்டாக போய் அந்த வெர்டிபிரல் போன், முதுகுத்தண்டு வடத்தில் உள்ள அந்த போனோட ஆர்டிகுலேட் ஆகும், அது அந்த இடம் ஹெட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு அந்த முதுகெலும்பு தண்டோட கூடுறதுக்கு ஒரு ஃபேசட் இருக்கும். அதுக்கப்புறம் மேலே இன்னொரு ஃபேசட் வந்து இந்த அட்ஜசன்ட் வெர்டிப்ராவோட மேல் பகுதியில் இங்கே தொடுறது போயிருக்கும். அது அந்த ஹெட்டு தாண்டின உடனே நம்ம எப்படி தலைக்கு அப்புறம் நம்மளுக்கெல்லாம் கழுத்து இருக்கோ அந்த மாதிரி அந்த ஹெட்டு அந்த அட்டாச் ஆகிற இடத்த அந்த பகுதி ஹெட்டுனா அது கொஞ்சம் தள்ளின உடனே இருக்கிற அந்த பகுதி நெக்கு. இந்த நெக்கு முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், இதை வந்து டியூபர்கிள்னு சொல்லுவோம், ரிப்ஸோட டியூபர்கிள். இந்த டியூபர்கிள் வந்து எதுக்கு இருக்குதுன்னா இந்த transverse process of the vertebral போனோட ஆர்டிகுலேட் பண்ணுறதுக்காக இருக்கும். இந்த டிரான்ஸ்வர்ஸ் இங்கே பாருங்க, இங்கே ஒரு மூட்டு ஃபார்ம் ஆகுது பாருங்க. இது வந்து இப்படி வளையும், இந்த இடத்துல அந்த டியூபர்கிள் இருக்கும். அது வந்து கரெக்டாக இந்த டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸோட வந்து ஒட்டி ஒரு ஜாயிண்ட் அந்த இடத்துல ஃபார்ம் பண்ணும். ஸோ அந்த ஒட்டுற பகுதி நெக் ஹெட்டு, அதுக்கு அடுத்த பகுதி நெக்கு. அந்த நெக்கோட முடிவில் தான் இந்த டியூபர்கிள் இருக்கும். அப்புறம் இந்த டியூபர்கிள் அந்த பக்கம் இருக்குது பாருங்க, இது ஃபுல்லாக பாடி, உடம்பு, தலை, கழுத்து, உடம்புன்னு சொல்லலாம். சரிங்களா? பாடி. இந்த பாடியில் பார்த்தீங்கன்னா இந்த வெளிப்பகுதியை வந்து அவுட்டர் சர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நான் விரலை வச்சு உள்ளே தடவுறேன் இல்லையா, அதை வந்து இன்னர் சர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். Inner surface, outer surface. அதே மாதிரி இந்த மேல் பகுதியை சுப்பீரியர் பார்டர், அடிப்பகுதி இந்த கோடு மாதிரி இருக்கும் இல்லையா, இது வந்து இன்ஃபீரியர் பார்டர்னு சொல்லுவோம். இப்போ நம்ம என்னென்ன பகுதி பார்த்தோம்? Head, neck, tubercle, body, outer surface, inner surface, superior border, inferior border. அப்புறம் இந்த பகுதி நான் சொன்னேன் கார்டிலேஜ் அது. இதெல்லாம் வந்து இந்த பக்கம் வந்து உங்களுக்கு காஸ்டோ வெர்டிப்ரல் ஜாயிண்ட். ஏன்னா காஸ்டல்னா ரிப்பு, வெர்டிப்ரல் போன்ஸ்லாம் இது. ஸோ காஸ்டோ வெர்டிப்ரல் ஜாயின்ட்ஸ் இந்த பக்கம் ஃபார்ம் ஆகும். இந்த பக்கம் காஸ்டோ கான்ட்ரல். அதுக்கப்புறம் அந்த அந்த அது வந்து அப்படியே போய் ஸ்டெர்னத்தில் கனெக்ட் ஆகிறதுனால அதை ஸ்டெர்னோ காஸ்டல் ஜாயின்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உள்பகுதியாக இருக்கு இல்லைங்களா, இந்த இன்னர் சர்ஃபேஸ், அதில் வந்து ஒரு சின்ன க்ரூவ் மாதிரி இருக்கும், ஒரு சின்ன ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். இது பிளாஸ்டிக் மாடல்லாம் அந்தளவுக்கு துல்லியமாக இருக்காது. நீங்கள் ரியல் கடாவர்லேருந்து இருக்கக்கூடிய போனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரூவை கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சின்ன ஒரு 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 பள்ளமாக இருக்கும். அதில் தான் வந்து இந்த நம்மளோட இன்டர்காஸ்டல் ஆர்ட்ரிஸ் அண்ட் வெயின்ஸ்லாம் ட்ராவல் பண்ணி வரும். சரிங்களா? அதனால் அந்த உள்ளபடியே அது ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்புங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உத்தரவாதம். ஏன்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த க்ரூவில் அந்த ஆர்ட்ரி வந்து அழகாக அப்படியே பயணித்து அந்த வெயின் அதெல்லாம் அந்த ரத்த நாளங்கள் வந்து பாதிப்படையாமல் பயணப்பட்டு வரும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிப்பு ஃப்ராக்சர் நிறையா அடிதடியில் நடக்கலாம், விபத்தில் வரலாம். அது வந்து உங்களுக்கு நீங்கள் நிறையா சினிமா திரைப்படங்களை கூட பார்த்துருப்பீங்க. இப்போ பஞ்ச் பண்ணும்போது ரிப்பு ஃப்ராக்சர் ஆயிடுச்சும்பாங்க. ஸோ அது கொஞ்சம் அதிகமாக உடையக்கூடிய போன் தான். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முக்கியமாக அதோட அந்த ஒரு ஒரு மருத்துவ ரீதியாக நம்ம பார்க்கும்போது இந்த ரிப்கேஜ் இருக்கிறதுனால தான் நம்மளால் அழகாக சுவாசிக்க முடியுது. இந்த ரிப்கேஜ் இந்த கார்டிலேஜஸ்லாம் இருக்கிறதுனால தான் அதோட ரிஜிடிட்டி தன்மை கொஞ்சம் கம்மியாக இருந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு வசதியாக இருக்குது. அந்த மாதிரி ஆகிறதுனால தான் உங்களால் சுவாசம் இன்னும் சுவாசிக்க முடியுது. நல்லா லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு இந்த ரிப்கேஜ் விரியணும். அதனால் இந்த கார்டிலேஜ் இந்த இந்த அமைப்புகள்லாம் தான் சேர்ந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒரு அமைப்பை நம்மளுக்கு சுவாசிக்கிறதுக்கான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது நம்ம சொல்லலாம். அவ்வளோதாங்க. முக்கியமாக நம்ம இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த நம்ம முன்னாடியே சொல்லியிருப்பேன் வேற ஒரு வீடியோலையும், இந்த முதல் ரிப் வந்து ரொம்ப திக்காகவும் வைடாகவும் உங்களுக்கு தெரியும் compare to all the other ribs. மற்றதை பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இது ரெண்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் ஃப்ளோட்டிங் ரிப்ஸு. ஆனால் இந்த எல்லா ரிப்பையும் விட இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். சரிங்களா? அது ஒன்று தான் வந்து இதில் கொஞ்சம் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். மற்றபடி நம்ம ரிப்ஸோட ஒரு எல்லா பார்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பகுதிகள் எல்லாம் பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எதுவும் கேள்விகள் இருந்தால் கருத்துரை பகுதியில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.